kanguva படத்திற்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி பாக்குறீங்க? இது ஜோதியா கூட சொல்லியிருக்கிறாங்க, இந்த விமர்சனங்கள் வந்து முதல் காட்சி வெளியாக முன்னாடி இந்த விமர்சனங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எதனால இந்த விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுகிறது?
இல்ல, படம் நல்லா இருக்குங்க. நான் ஒரு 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 எளிய ரசிகனா சொல்றேன், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் நான். என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. உம் நீங்க நெகட்டிவா ஒரு நாலஞ்சு பேர் சொல்ற பேசுறாங்கன்றக்கா நம்ம அதை நம்ம மனசுல வைக்க வேண்டாம். நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்களே, எல்லாரும் படம் பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன். நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளவு பேர் உழைப்ப போட்டிருக்காங்க இல்லையா? அதை அதை நீங்க படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடின உழைப்ப போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க. பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற தயாரிப்பாளர் வந்து யாரும் வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது. ஏன் இவ்வளவு இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நடிகர் யாரும் வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது, உழைப்ப போட போறது கிடையாது. எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும், மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யறோம். கண்டிப்பா அது ஓரளவுக்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை உண்மை கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி, அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னா படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா, நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது. அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க. அப்படி ஓகே, அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம். கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்குங்க.
தனுஷ் நயன்தாரா மேட்டர் தொடர்பான
தெரியல, அது எனக்கு தெரியல,
தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இப்போ வந்து ஒரு இடைப்பட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் கேட்கறதுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
தெரியலங்க, அதை நான் கவனிக்கல. அப்படியே இருந்தா அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பா அது. ஐயா முருகனை பார்க்க வந்திருக்கேன். திருச்செந்தூர் முருகனை ஆமா, போன வருஷம் வந்து இந்த வருஷமும் வந்திருக்கேன் நான். வந்து கண்டிப்பா ஐயாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போலான்னு வந்து. சரி, சொல்லுங்கண்ணே.
அடுத்தது என்ன படங்கள் கமிட் ஆயிருக்கீங்க? தொடர்ந்து ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கீங்க.